ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ரொம்ப எளிமையான உடலுக்கு ஒரு நல்ல பாரம்பரிய ரெசிபி தான் மரவள்ளி கிழங்கு சீனி போட்டு பாலில் வச்சது செய்ய போகிறோம். சரி, முதல்ல நாங்கள் முக்கியமாக மரவள்ளி கிழங்கு தான் எங்களுக்கு வேணும். சரி, நாங்கள் மரவள்ளி கிழங்கு வாங்கிக்கல பார்த்து தான் வாங்கணும். ஒன்றோ பழுதாகாத மரவள்ளி கிழங்கு, அதாவது ஊர்ல சொல்லுவாங்க நெஞ்சூர்ண மரவள்ளி கிழங்குண்டு, ஆ அப்படி இருக்காம இருக்கணும். வேர்த்தன்மை இல்லாமல் இருக்க வேணும். அப்ப நாங்கள் மரவள்ளி கிழங்கு வாங்கிக்கல எப்பவும் இப்படி உருளையான மரவள்ளி கிழங்கு ஒன்றைத்தான் நாங்கள் பார்த்து வாங்க வேணும். பாருங்கோ, எங்கட பருத்தித்துறையில நல்ல செம்மண் கிழங்கு இருக்கும். ஆனா இது நான் கொழும்பில வாங்குறபடியால் அப்படியான ஒரு கிழங்கை நான் எதிர்பார்க்க இயலாது. ஆனா நல்ல ஒரு கிழங்கா நான் வாங்கக்கூடியதா இருந்தது. நான் ஒரு கிழங்கு தான் வாங்கினான், அஞ்சூறு கிராம் போல இருக்குது. சரி, இப்ப நாங்கள் அந்த கிழங்கை வடிவா மேல் மண்ணை கழுவி எடுத்து போட்டு இப்ப தோலை அப்படியே சீவி எடுப்பேன். எனக்கு நல்ல ஞாபகமா இருக்குது, நான் ஏழு படிக்கலன்னு நினைக்கிறேன். மரவள்ளி கிழங்கு தான் எங்களை உயிர் வாழ வச்ச தெய்வம் என்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த நேரத்துல மத்தியான சாப்பாட்டுக்கு அல்லது காலமை சாப்பாட்டுக்கோ மரவள்ளி கிழங்கு தான் அநேகமான ஆக்கள் வீட்டில எல்லாம் இருந்தது. அதை ஒரு தடவை நாங்கள் மறக்க மாட்டோம். நீங்களும் எல்லாரும் மறக்க மாட்டீங்கள் தானே? இப்ப நாங்கள் ஸ்காலர்ஷிப் பிள்ளைகளுக்காக கொஞ்சம் பார்ப்போம். இந்த மரவள்ளி தண்டின் மூலம்தான் நாங்கள் சின்ன சின்ன தடியா வெட்டித்தான் അതിൻ്റെ இனப்பெருக்கம் செய்கிறோம். அதோட வேரின் மூலம்தான் இது உணவை சேமிக்கிறது. பக்க வேரில உணவை சேகரிக்குது. பக்க வேற நாங்கள் இடம் மாறி பிறந்த வேர் என்று சொல்லியும் அழைக்கிறோம். அதுண்ட தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் முழுசா ரெண்டு தரம் ஒரு கால் கழுவுறோம். கழுவி போட்டு நாங்கள் அதை சின்ன சின்ன துண்டா வெட்டினா பிறகும் நாங்கள் கழுவோணும். என்னன்னு சொன்னா மண்ணுக்குள்ள தானே இது விளைகிறது. அப்ப மண்ணுகள் சில வேளையில இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்படி நாங்கள் சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம். முழுசு முழுசா அப்படியே வெட்டினால் வேரெல்லாம் எங்களுக்கு வந்துடும். நாங்கள் சாப்பிடக்குள்ள எங்களுக்கு வேரெல்லாம் வாய்க்குள்ள போய் சாப்பிட்றதே எங்களுக்கு ஒரு அரியணமா இருக்கும். இப்படி சின்ன பாருங்க, இதுதான் வேர் நடுவில் இருக்கும். பாத்தீங்களா, இதுதான் நடுவில் இருந்த வேர். அப்படியே நாங்கள் எல்லாத்தையுமே சின்ன சின்ன துண்டா வெட்டுவோம்.
வெட்டின கிழங்கு எல்லாத்தையும் ரெண்டு தரம் திரும்பவும் வடிவா தேய்ச்சி கழுவி எடுப்போம். இப்போ நாங்கள் அவிக்கிற சட்டிக்குள்ள போடுவோம். இப்போ நாங்கள் ஒரு கால் தேக்கரண்டி உப்புத்தூள் போடுவோம். அதுக்கு இப்போ கப்பி பால், அதாவது மூன்றாவது பால். நீங்கள் வெளிநாட்டில் உங்களுக்கு திக்கான பால் இருந்தால் அதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியை நீங்கள் கலந்தீங்கள் என்று சொன்னால் சரி, கிழங்குக்கு மேலே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி விடுவோம். இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வைப்போம். முக்கியமாக நாங்கள் மரவள்ளி கிழங்கு எப்போ அவிக்கிறது என்றாலும் நாங்கள் திறந்து வச்சுத்தான் அவிக்கணும். ஏன்னு சொன்னால் இயற்கையாகவே இந்த மரவள்ளி கிழங்குல ஒரு நச்சுத்தன்மை இருக்கு. அந்த நச்சுத்தன்மையை தடுக்கத்தான் நாங்கள் இதை மூடி அவிக்க கூடாது. அந்த கிழங்குண்ட நடுவில் இருக்குதுன்னு சொன்னேனே அந்த நரம்பு, அந்த நரம்பில ஒரு நச்சுத்தன்மை இருக்குது. கிட்டத்தட்ட எங்கட சைனட்டை மாதிரி தான் அது இருக்கும். அப்ப நாங்கள் அதை மூடி அவிக்கல அந்த நச்சு பொருள் கிழங்கிலிருந்து வெளியேறாமல் கிழங்குக்குள்ளேயே தங்கி விடுக்கும். ஆனபடியால் தான் நாங்கள் இந்த கிழங்கை எப்பவுமே திறந்து அவிக்க வேணும். அப்பதான் அந்த நச்சு பொருள் நீராவியாக வெளியே போகும். சரி, இப்ப நாங்கள் கிழங்கு அவிஞ்சிட்டது. இப்ப நாங்கள் ஒரு நூற்றி எண்பது கிராம் சீனி போடுவோம். போட்டு வடிவா ஒருக்கா இப்படி கிளறுவோம். எங்களோட மரவள்ளி கிழங்கும் அவிஞ்சிட்டுது, சீனியும் கரைஞ்சிட்டுது. இப்ப நாங்கள் திக்கான பால் ஒரு கப் விடுவோம். விட்டு நல்லா அதையும் சேர்த்து கலக்கி அவிய விடுவோம். பாலும் கொதிச்சு கொண்டு வருது. இப்ப நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சப்பரிசி போடுவோம். அதையும் சேர்த்து நல்லா கிளறுவோம். சப்பரிசியும் சேர்ந்து அவிஞ்சு வரைக்குள்ள எங்களோட மரவள்ளி கிழங்கு பால் அவிச்சது அந்த மாதிரி ஒரு டேஸ்டா இருக்கும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் கட்டிப்பால் விடுவோம். எப்போவுமே நாங்கள் சாப்பாடு செய்யக்குள்ள இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் கொஞ்சம் திக்கான பால் விட்டால் தான் எங்களுக்கு அது நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ எங்களோட சபரிசியும் பாருங்கோ அவிஞ்சு, மரவள்ளி கிழங்கு அவிஞ்சு எல்லாம் நல்ல வடிவாக வந்துட்டது பாருங்கோ எப்படி இருக்கண்டு. எந்த ஃப்ளேவர் கலர் எதுவுமே இல்லாமல் இயற்கையான சுவைதான் இதோட ஸ்பெஷல். இதை கொஞ்சம் சுட சுட குடிச்சால்தான் இதோட டேஸ்ட் தெரியும். சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி என்று சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு சிம்பிளான ரெசிபியோட சந்திப்போம். என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.